தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற விஜய் அவர்கிட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு டிமாண்டு, அதாவது ரொம்ப பெரிய ஒரு கண்டிஷனையே, ஒரு கண்டிஷன் மாதிரியான ஒரு லிஸ்டையே போட்டிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். அதாவது தமிழக வெற்றி கழகத்துல வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணையணும்னா கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாத்தையுமே செஞ்சா மட்டுமே நான் தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைவேன் அப்படின்னு ரொம்ப பெரிய கண்டிஷன்களை தற்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற விஜய் அவர்கிட்ட ரொம்ப பெரிய கண்டிஷனை தற்போது பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டிருக்காரு. ஸோ அந்த கண்டிஷன் எல்லாத்தையுமே கேட்ட விஜய் அவர்கள் ஒரு நிமிஷம் அவர் ஆடியே போயிட்டாரு. ஆனா பதிலுக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட விஜய் அவர்கள், நீங்க சொன்ன எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கிறேன், ஆனா நீங்க இந்த விஷயம் எல்லாத்தையுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள நீங்க இணையிறப்ப இந்த விஷயம் எல்லாத்தையும் செய்ய நீங்க தயாரா அப்படின்னு பதிலுக்கு ஒரு ட்விஸ்டை பன்னீர்செல்வம் அவருக்கு விஜய் அவர்கள் பதிலுக்கு கொடுத்திருக்காரு. அதை கேட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், நிச்சயமா நீ பொழைச்சிக்குவ, ரொம்ப பெரிய அரசியல்வாதியாக நிச்சயமா வருவடா அப்படின்னு பன்னீர்செல்வம் கேட்டு அவரே மிரண்டு போகிற மாதிரியான ஒரு கண்டிஷனை பதிலுக்கு பன்னீர்செல்வம் அவருக்கு விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் sengottaiyan அவரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான ரோல் ஒன்று sengottaiyan அவரும் பிளே பண்ணியிருக்காரு. இதன் காரணமா நம்ம யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய கூட்டணி, நிச்சயமா யாரும் எதிர்பார்க்காத தகவல் இன்னும் ஒன்று இரண்டு நாட்கள்ல வெளிவர இருக்கு அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான தகவலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விஜய் அவர்கிட்ட தான் தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு என்ன மிகப்பெரிய டிமாண்ட் வச்சிருக்காரு. பதிலுக்கு விஜய் அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்கிட்ட என்ன ட்விஸ்டான பதிலை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரமும் இப்ப அரசல் புரசலா தற்போது வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்கி முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற முனைப்போட தான் தமிழக வெற்றி கழகம் கட்சியை அவர் துவங்கியிருந்தாரு. ஆனாலுமே துவக்கம் விஜய் அவருக்கு அரசியல் வாழ்க்கையில துவக்கம் மோசமாக இருந்தாலும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு அரசியல் நகர்வை ரொம்ப கரெக்டா நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காரு விஜய். அதுல மிக முக்கியமான ஒரு பாகம்தான் sengottaiyan அவர்கள் விஜய் அவருடைய கட்சியில வந்து இணைஞ்ச அந்த தருணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதுல இருந்து அவர் ஒரு நாள் கூட சும்மா இல்லை. ஏன்னா இது வரைக்கும் நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துல இருந்து யாருமே இது வரைக்கும் டைரக்டாக ஒவ்வொரு நாளும் பிரஸ் மீட்டாளர்களை சந்திச்சு எந்த ஒரு பேட்டியுமே பெருசா இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஏன் விஜய் அவர்களை ஒரு முறை கூட இது வரைக்கும் பிரஸ் மீட்டாளர்கள் சந்திப்பு அவர் நடத்தினதே கிடையாது. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாருமே ஒரு ரேர் பீஸ் மாதிரி எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் செய்தியாளர்கள் சந்திப்புல ஈடுபடுறாங்க. ஆனா sengottaiyan அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர் பிரஸ் மீட்டாளர்களை சந்திச்சு தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் அதே போல என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தியும் வெளிப்படையாக பிரஸ் மீட்டாளர்களை சந்திச்சு ஒவ்வொரு நாளும் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
அது மட்டும் இல்லாம அடுத்த அடுத்த கட்டமா அதிமுகவில் அதிருப்தியா இருக்கிறவங்க எல்லாரையுமே தமிழக வெற்றி கழகத்துல இணைக்கணும் அப்படிங்கிற அந்த முனைப்போட ரொம்ப வேகமா sengottaiyan அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக ஓ பன்னீர்செல்வம் அவரை எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள இணைச்சணும் அப்படிங்கிற முனைப்போடையும் ரொம்ப தீவிரமாகவும் sengottaiyan அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதே போல ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்டயுமே நிறைய வாட்டி போன்ல பேசி தமிழக வெற்றி கழகத்துல என்ன போலவே நீங்களும் வந்து இணைஞ்சிருங்க, உங்களுக்கு நிச்சயமா மிகப்பெரிய ஒரு பதவி தரப்படும் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கிட்ட sengottaiyan அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா sengottaiyan அவர்கிட்ட பன்னீர்செல்வம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது விஜய் அவர்கிட்ட இருந்து விஜய் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு என்ன சொல்லியிருக்காரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணையணும் அப்படின்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போட்டியிடலாம், எல்லாருமே ஒன்னாகவே சேர்ந்து இந்த எலெக்ஷனை சந்திக்கலாம். ஆனா தமிழக வெற்றி கழகத்துல தனக்கு துணை முதல்வர் பதவி தரணும் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ரிக்வெஸ்ட்டை விஜய் அவருக்கு எதிராக தற்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வச்சிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்தான் துணை முதல்வராக நம்ம தமிழகத்துக்கு இருந்தாரு. மேலும் அம்மா அவர்கள் மருத்துவமனையில இருந்தப்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்தான் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தாரு. ஆனாலுமே அதுக்கு அப்புறமா மீண்டும் எடப்பாடி இருக்கிறப்ப தமிழகத்தின் துணை முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆனார்னா அதே மாதிரியான ஒரு துணை முதல்வர் பதவி தான் தனக்கு வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாகவும் ஆணித்தனமாகவும் தமிழக வெற்றி கழகத்துல தான் வந்து இணைஞ்சன்னா தனக்கு நிச்சயமாக கண்டிப்பாக துணை முதல்வர் பதவி வேணும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக ஆணித்தனமாக கேட்டிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். அதாவது இந்த ரிக்வெஸ்ட்டை தான், இந்த டிமாண்டை தான் ரொம்ப ஆணித்தனமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற விஜய் அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு sengottaiyan அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வரணும்னா துணை முதல்வர் பதவி வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு ஓ பன்னீர்செல்வம். ஸோ இந்த விஷயத்த கேட்ட விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரு உடனே ரொம்ப பெரிய ஷாக். ஏன்னா விஜய் அவர்கள் முதல்வர் ஆனார்னா கண்டிப்பா அடுத்தபடியா ஆதவ் அர்ஜுனா, அதே போல புசி ஆனந்த், இவங்க எல்லாருமே ரொம்ப வருஷமா கூட இருக்காங்க. அடுத்தபடியா மிகப்பெரிய ஒரு பதவி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. இப்படி இருக்க திடீர்னு உள்ள வர்ற ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு துணை முதல்வர் பதவி தர்றது நிச்சயமாக ஏற்கனவே கட்சிக்கு உள்ள இருக்கவங்க நடுவுல நிச்சயமா ரொம்ப பெரிய அளவுல அதிருப்தியை ஏற்படுத்தும். ஆனாலுமே விஜய் அவர்கள் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள வரணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. ஏன்னா ஏற்கனவே sengottaiyan அவர்கள் அவர் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதால கொங்கு மண்டலம் முழுக்க அங்க sengottaiyan அவர்கிட்ட கொடுத்து கம்ப்ளீட்டா கொங்கு மண்டலத்துல தமிழக வெற்றி கழகத்தை வளர்க்குற அந்த வேலையில இப்பவே sengottaiyan அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு.
அதே மாதிரி தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும். ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு ராமநாதபுரம் அந்த பக்கமா அவருக்கு நிறைய செல்வாக்கு, மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. அதே போல தேனி பக்கமும் ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு நல்ல பெயர், நல்ல செல்வாக்கு இருக்கு. நிச்சயமா ஓ பன்னீர்செல்வம் அவர் உள்ள வந்தார்னா ராமநாதபுரம் அந்த பக்கம், அதே போல இந்த பக்கம் தேனி, இந்த பல இடங்கள் எல்லா இடத்துலையுமே தமிழக வெற்றி கழகம் நிச்சயமா நல்ல ரீச் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தை விட மிக முக்கியமா ஓ பன்னீர்செல்வம் sengottaiyan அவரை போல ஏறக்குறைய ஒரு தனி நபர் மாதிரி கிடையாது. ஒரு புதிய கட்சியை நினைச்ச நாளைக்கு துவங்கி ஒரு கட்சியை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் அதிமுகவை விட்டு வெளியே வந்தவங்க நிறைய பேர் ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு பின்னாடி இப்ப இன்னமும் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே தற்போது விஜய் அவர்கள் டார்கெட் பண்ணியிருக்காரு. அதாவது உங்க கூட தற்போது இருக்கிறவங்க எல்லாரையுமே தமிழக வெற்றி கழகத்துல நீங்க உங்களோட சேர்த்துக்கிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துல எல்லாரையுமே இணைச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த நீங்க கேட்கிற அந்த பதவி, துணை முதல்வர் பதவி தர தயார் அப்படிங்கிற அந்த டிமாண்டை பதிலுக்கு இப்ப விஜய் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு முன்னாடி வச்சிருக்காரு. பன்னீர்செல்வம் அவர்கள் துணை முதல்வர் பதவி கேட்டா நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையிறப்ப நீங்க தனி ஆளாக வரக்கூடாது, உங்க கூட உங்க பின்னாடி சில நூறு பேர் கிடையாது, ஒரு மிகப்பெரிய படை பலமே வச்சிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். அவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே செய்து தரப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிலுக்கு இந்த வாக்குறுதியும் விஜய் அவர்கள் பன்னீர்செல்வம் அவருக்கு பதிலுக்கு கொடுத்திருக்காரு. இதை கேட்ட பன்னீர்செல்வம் அவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடி போயிட்டாரு, ஷாக்கும் ஆயிட்டாரு. ஆனாலுமே பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது இப்ப என்ன மைண்ட் செட்ல அவர் இருக்காரு அப்படின்னா, புதுசா ஒரு கட்சியை நம்ம துவங்கி அந்த கட்சியை கொண்டு போய் வேணா நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி கட்சியாக இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிற அந்த கணக்குல தான் தற்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஆனா sengottaiyan அவர்கள் பார்த்தீங்கன்னா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவரை தடுத்து நிப்பாட்டிக்கிட்டே இருக்காரு. புதிய கட்சியை நீங்க துவங்க வேணாம், நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துல என்ன போல வந்து இணைஞ்சிடுங்க, நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்கறத விட நல்ல பதவி உங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துல கிடைக்கும், நல்ல மரியாதை எல்லாமே நீங்க எதிர்பார்க்கறத விட எல்லாமே இரட்டிப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தற்போது பன்னீர்செல்வம் அவர் கேட்டுட்டு இருக்க அந்த துணை முதல்வர் பதவி அது எல்லாத்தையுமே கொடுத்து பன்னீர்செல்வம் அவரை தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள இணைக்கிறதுக்கான வேலை முழு வீச்சில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா இரண்டு மூன்று நாட்கள்ல sengottaiyan அவர் எப்படி இணைஞ்சாரோ அதே மாதிரி பன்னீர்செல்வம் அவரும் வந்து இணைஞ்சாரு அப்படிங்கிற தகவல் எப்ப வேணாலும் வர்றாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தொடர்ந்து நிலவிட்டு இருக்கு. பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சாங்கன்னா ஏற்கனவே கொங்கு மண்டலத்தை கைப்பற்றின மாதிரி இந்த பக்கம் ராமநாதபுரம், தேனி மாவட்டம் எல்லாமே தமிழக வெற்றி கழகம் இன்னும் நிறைய அதிகப்படியாக ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கட்டமா என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு.